நீதிமன்றம் வந்து அது வேண்டாம் அப்படின்ற அந்த கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் அதிகமாக பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் அது வேண்டான்ற ஒரு கருத்து வருது, விடுவிட்டு வருது. தங்களுடைய கருத்து.
இல்லை, முதல்ல அவங்க கேட்டது இப்போ ஆளுநர் அது அந்த அந்த செய்தி ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கச்சி பாதிக்கப்பட்ட அந்த செய்திக்கு ஒரு அந்த பாதிப்புக்கு அதுக்கான போராட்டம் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வராத போது இது இந்த செய்தி பெருசாகும்போது அது அந்த செய்தி கைவிடப்படுது. அதுதான் பிரச்சனைங்க. அதை தான் அப்படி சொல்கிறாங்க. ஆளுநர் செய்கிறது வந்து அது அது திமுகவுக்கு கோபத்தை இன்னும் 1.5 வருஷத்துக்கு அணைய விடாமல் வச்சிருந்து தேர்தல் நேரத்தில் பற்ற வச்சு விடுங்கிறேன். நான் என்னால் என்ன செய்ய முடியும்னா, இப்போ போராடின மக்களுக்கு நான் நேராக போய் சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த டங்ஸ்டன் சுரங்கம்ங்கிறது எந்த கொம்பை வந்தாலும் சரி அந்த இடத்துல ஒரு கல்லை கூட எடுத்து பற்றி போட முடியாது. ஏன்னா நாங்கள் இருக்கிறவரை எங்களுக்கு வேலையே அதுதான். என் மண்ணை, என் மக்களை, என் மண்ணின் வளத்தை, மக்களின் நலத்தை பாதுகாக்க தான் கட்சி வச்சிருக்கோம். தேர்தலில் நின்று ஓட்டு வாங்கி அதெல்லாம் எங்களுக்கு போட்டால் போடுங்க, போடலைன்னா போங்க தான். அதனால இப்போ நாங்கள் வந்து தமிழ்நாடு அரசு தீர்மானம் போட்ட பிறகு நான் போராடினேன். நான் போராட நேரம் கட்டதுக்கு பிறகு தான் தீர்மானத்தை போடுது. ஆனாலும் இந்த தீர்மானம் வெற்று தீர்மானம் எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் போராடினேன். அப்போ கேலி பண்ணாங்க, தீர்மானம் போட்ட பிறகு தேவையில்லாமல் போராடுறாங்க. இப்போ என் மக்கள் பல்லாயிரக்கணக்கில் தெருவிறங்கி போராடுறதுக்கு எதுக்கு தெரியுமா? உன் தீர்மானம் எனக்கு ஒன்றுத்துக்கு பயன்படலை, அது மேலே நம்பிக்கை இல்லாமல் தான். ஏன்னா நீங்கள் இது மாதிரி பல தீர்மானங்களை போட்டு கிடப்பில் போட்ட ஆளுகள், அதனால அந்த நம்பிக்கை வரமாட்டேங்குது. ஆனாலும் போராடி கொண்டிருக்க என் மக்களுக்கு சொல்லுவேன், இந்த மகன் இருக்கிற வர என் தாய் நிலத்துல அப்போ நாங்கள் வலிமை இல்லாமல் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது அது கையெழுத்தாயிருச்சு, இதாயிருச்சு, ஸ்டெர்லைட் வந்துருச்சு, அணுகுல வந்துருச்சு, மீத்தேன் ஈத்தேன் சிப்காட். இனிமேல் என் நிலத்தின் வளத்தை கெடுக்கிற எந்த நச்சாலையும் நத்து திட்டமும் வராது, வர விட மாட்டோம். அதனால அவங்க போராடுறது மக்களுக்குள்ள இருக்க அச்ச உணர்வு, அதை வெளிக்காட்டுறாங்க. அதை தடுக்கிற அரசு, நீங்க அதே மாதிரி ஒண்ணுமில்ல ஆளுநர் வெளியில போயிட்டாருங்கிறதுக்கு தெருவில் இறங்கி போராடுறீங்க. நாங்க பிள்ளைகள் படிக்கிற பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு குற்றவாளி உள்ள போயிட்டான்னு நாங்க போராடுறோம். இன்னும் ஒருத்தன் நிலத்தை நஞ்சாக்குற நச்சு திட்டம் உள்ள வரக்கூடாதுன்னு நாங்க போராடுறோம். அதுக்கு அனுமதி தர மாட்டேங்கிறீங்க. இந்த போராட்டங்களை எல்லாம் அவர் கேட்ட முதல் கேள்விதான், திசை திருப்பதற்காக இந்த வேலையை நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க.
இந்த சுப பாண்டிய அண்ணா வந்து உங்க மீட்டிங் வச்சு வாக்கு சதவீதம் ரொம்ப 2026 வந்து குறையும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
திமுகவுக்கு குறையுங்கிறத சொல்றப்ப
1% தான் அண்ணனுக்கு வரும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க.
அப்படியா?
ஆமாம், இதுக்காகவே பொதுக்கூட்டம் வச்சிருந்தாங்க.
வேற அவர் எப்படி பேசுவார்? எனக்கு 100% வரும்னா பேசுவார். பேசுனா சோறு போடுவாங்களா? ஏ அது நல்ல காலம் இருக்குதோ, உள்ளுக்குள்ள பணம் கிடந்தா கூட அது தெரியாம இந்த குடுகுடு படிக்கிறவருக்கு இருட்டில் ஒன்றும் தெரியாதுல்ல. நல்ல காலம் பிறக்குது, நல்ல வாழம் பிறக்குதுன்னு தான் அடிப்பார். அப்படி அடித்தாதான் அவருக்கு. அது மாதிரி அவருக்கு என்ன நடக்குன்னு தெரியாம ஏதோ பேசிட்டு இருக்கிறாரு.
சார், கள்ளச்சாராய வழக்கில் 18 பேர் இப்போ வந்து குண்டாஸ்ல கைது பண்ணி பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதை சொல்லிட்டேன். அது அதாவது அதுல வந்து உங்களுக்கு குற்றவாளிகள் எங்கோ இருக்கிறாங்க, அப்பாவியில் பலியிடப்பட்டிருக்காங்க, பலியாக்கப்பட்டிருக்காங்க.
நான் இப்பதான் சார் வந்தேன்.
அதனால இவங்க சிறையில் இருந்த காலங்களே போதும் விடுங்க. ஆனால் உண்மையான குற்றவாளிகளை கொண்டு வந்து சட்டத்தின் முன்பு நிறுத்துங்கன்னு தான் நீதிமன்றம் எதிர்பார்க்குது. அதை இந்த அரசு செய்யுமான்னா அது கேள்விக்குறிதான். அது செய்யாது. அதுக்கு அது
புதிய கல்விக் கொள்கை ஏற்காத மாநிலங்கள்ல பல்கலைக்கழகங்கள் மூலமா வழங்கப்படும் பட்டங்களும் அந்த பல்கலைக்கழகங்கள் மூலமா செயல்பாடுகளும் வந்து தடை செய்யப்படும் மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க இன்னைக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கணும்னு நிபந்தனை வைக்கிறாங்க.
நீங்க இதன் மூலமா நான் சொல்ற இந்த செவியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெருமக்களுக்கு, இந்த நாட்டின் மீது பேரன்பு கொண்டு பற்று வச்சிருக்கிற பெருமக்களுக்கு நான் சொல்றது, இந்தியாவை துண்டாட நினைக்கிற ஆற்றல் யாருன்னு நீங்க பார்த்துக்கிறீங்க. இந்தியாவை தனித்தனி நாடுகளாக பிரிந்து சொல்ல வைக்க, தேசிய இனங்களை தனித்தனி நாடுகளாக பிரிந்து செல்ல வேண்டும் என்கிற நிலைக்கு நிர்பந்திக்கிறது, பிதிக்கு பிரசவிக்கிற பெருமக்கள் யாருன்னு பாருங்க. ஒரே மொழி, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரி, ஒரே தேர்தல், ஒரே தேர்வு, ஒரே கல்விக் கொள்கை, இந்த மாதிரி கோட்பாடு தான் இந்த நாட்டை சுக்கு சுக்காக பிளக்க பிரிக்க போகிறது என்பதை நீங்க நினைவில் வச்சுக்கிறீங்க. நான் சொல்றதில்லை, இது புரட்சியாளரான அம்பேத்கர் சொன்னதுதான். வாழுகிற நாட்டை விட சார்ந்து இருக்கிற மதம் மேலானது என்று கருதி கொண்டு நீங்கள் செயல்பட தொடங்குவீர்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை எவராலும் தடுக்க முடியாதுன்னார். நீங்க பல நாடுகளின் ஐக்கியம் இது, பல தேசங்களின் ஒன்றியம் இது. இந்த நாடு இருந்ததில்லை, உருவாக்குனது. உருவாக்குனவன் வெள்ளக்காரன், பேர் வச்சவன் வெள்ளக்காரன். நாங்க பல்வேறு தேசிய இன மக்கள் இந்த நாட்டுக்குள் ஒன்றிணைந்து வாழ்கிறோம். எனக்கு ஒரு மொழி இருக்குது, எனக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது, பண்பாடு இருக்குது, வாழ்க்கை முறை, வரலாறு எனக்குன்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி நீங்க விட்டுட்டீங்கன்னா இந்த நாடு அப்படியே நாடா இருக்கும். நீங்க ஒரு கல்விக் கொள்கையை வச்சு இதே படி, இதே பண்ணு, அந்த மாதிரி திணிக்கிறதை ஏற்க முடியாது. நீங்க உன்னுடைய கல்விக் கொள்கையில எங்க வஉசியை பற்றி பாடம் இருக்குமா? எங்க பாட்டனை பத்தி வல்லபாய் பட்டேல இருக்கும். என்னுடைய வரலாற்றை மறைப்பியா மறைக்க மாட்டியா? நீ சமஸ்கிருத இந்திக்கு தான் முன்னுரிமை கொடுப்ப, எங்கள் தாய்மொழி எட்டாப்புறைக்கு கற்பிச்சுக்கலாம்ங்கிற.
வேற எங்க அண்ணா சொல்றாங்க, MA முதுகலை தமிழ் இலக்கியம் படித்தவனே பொழிப்புரை தேடிட்டு அலைகிறான். தமிழ் ஒரு கடல், நீ கரையில கால் நினைச்சிட்டு வாங்குற, நீ 8ஆம் வரைக்கும் தமிழ் படிச்சா போதும், என்னத்தை படிப்பான்? ஆனா அவனை எழுதி படிச்சுக்கிடுவான், வேற என்ன படிப்பான்? சும்மா இதெல்லாம் தேவையில்லாத திணிப்பு. ஒரே கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை, இதே ஒரே கல்விக் கொள்கைன்னா
சார் இப்போ
சார், ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுமா? அதுக்கான அறிவிப்பு இன்னைக்கு வெளியாகுது.
தம்பி அந்த தேர்தலே நாங்க போட்டியிடுறதுக்காக தான் கொண்டு வரப்படுது. அதனால நாங்க உறுதியா போட்டியிடுவோம்.
சார் டிஎன்பிஎஸ்சியில் இப்போ வந்து புதுசாக சிலபஸ் விட்டுருக்காங்க சார். அதில் வந்து சைவம் வைணவம் இருந்தது. அதில் சிலபஸ் சைவம் வைணவத்தையும் எடுத்துட்டாங்க, பக்தி இலக்கியங்கள்லாம் எடுத்துட்டாங்க, கம்ப ராமாயணத்தையும் எடுத்துட்டாங்க. இது எப்படி பார்க்குறீங்க? இப்போ வந்து ஏற்கனவே அந்த சிலபஸை படிச்சுட்டு நிறைய பேர் தயாராக இருக்காங்க,
கம்பராமாயணம் அவங்க கதை தானே, அவங்க வச்சிருப்பாங்களே.
எடுத்துட்டாங்க சார். இப்போ ஏற்கனவே அதை படிச்சுட்டு ப்ரிப்பேராக இருக்கிற ஸ்டூடெண்ட்டு நிறைய லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. திடீர்னு அந்த syllabus TNPSC 4th group second group பக்தி இலக்கியங்கள் எடுத்துட்டாங்க, சைவ வைணவம்.
எதுல, எந்த இதுல நீங்க கேட்டீங்கள கேள்வி, அவர் பதில் சொல்றாரு பாருங்க. இப்ப இப்படி எடுக்கிறாங்கல்ல, கட்டாய இந்தி 5ஆம் வகுப்புல இருந்து பொதுத் தேர்வு, 3ஆம் வகுப்புல பொதுத் தேர்வு, 5ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு, 8ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு. உலகத்துல கல்வியில முதல் இடம் எந்த நாடு இருக்குன்னு நினைக்கிறீங்க? தென்கொரியா. அது 8 வயசுல தான் பிள்ளையே ஒன்னா சேர்க்குது. எத்தனை வயசுல? 8 வயசுல. அது கல்வியில ஒரு மாணவன் தனக்கான உடையை அவனை உடுத்திக்கொள்ள, தனக்குடைய உணவை அவனை எடுத்து உள்ள எல்லா வேலையிலும் அவனை செய்து கொள்ளுகிற அந்த இது வர்ற வரைக்கும், அது வரைக்கும் அவனுக்கு விளையாட்டு கல்வி, அவனுக்கு எது விருப்பமோ அதை செய்ய விடுது. ஒன்னா போய் 8 வயசுல தான் சேர்க்குது. நீ அந்த 8 வயசுல என்னை வந்து பொது தேர்வு எழுத சொல்ற. உங்களையெல்லாம் யாரா படிக்க சொன்னதுங்கிறத இவங்க கேட்கறது. உங்களுக்கு புரியுதா? உன்னையெல்லாம் டாக்டரா சொன்னது யாரு? உன்னையெல்லாம் படிக்க சொன்னது யாரு? இப்ப சொல்லுவோம்ல நம்ம எல்லாம் கூட்டமா, ஏய் நான் தான் உங்களை அப்பவே போக சொல்லிட்டேனே, இன்னுமா நீங்கெல்லாம் போகலை அப்படின்னு கேட்போம்ல. அது மாதிரி நீங்கெல்லாம் இன்னுமா உயிரோட இருக்கீங்க, ஏன் சாகாம இருக்கீங்க? அதுதான் இவங்க கேட்க வர்றது. இப்ப அந்த அடிப்படையில் எல்லாமே ஒன்னா இருக்குங்க. ஆனா காவிரியிலிருந்து மட்டும் எனக்கு தண்ணி வராதுங்க. இது எப்படி?
சார், 2047ல வந்து இந்தியா வல்லரசு நாடாக ஆயிடுமா? அதே போல வந்து விமான போக்குவரத்து வளர்ச்சியிலும் வழித்தடங்களுடைய வளர்ச்சியிலும் இந்தியா முதன்மை வகிக்கிறது. ஆப்பிள் நிறுவனத்தினுடைய செல்போன்கள் உதிரி பாகங்கள் 90% அதிகரித்திருக்கிறது. உற்பத்தி துறையில் வந்து இந்தியா பல மடங்கு வளர்ச்சி பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேசியிருக்காரு செய்தியாளர் சந்திப்புல.
ஆப்பிள் அந்த நிறுவனம் யாரோடது?
எந்த முதலாளியோடது? அந்த முதலாளி எங்க இருக்காரு? எங்க இருக்காரு சொல்லுங்க? இந்தியாவில் இருக்காரா? இல்லை. இந்த உதிரி பாகங்களை நீ தயாரிச்சு கொடுக்கறனால இந்தியா தொழில்துறையில முன்னேறுதா? நீ ஒரு வாடகை தாய் பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்ட நாடு. நானும் நீங்களும் ஒரு வாடகை தாய். கர்ப்பப்பை என்னது, வயிறு என்னது? 10 மாதம் சுமப்பேன், பிள்ளைய பெற்று போடுவேன், பிள்ளைய எடுத்துட்டு போயிடுவேன். நான் கூலியை வாங்கிட்டு சும்மா உட்காந்துருப்பேன். இதில் என்னமோ இது தொழில் வளர்ச்சின்னு ஏதோ பேசிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் அமெரிக்கா ஐஃபோன், சாம்சங்கு சீனாக்காரது, ஐஃபோனு அமெரிக்காது. இதுக்கான உதிரி பாகங்களை நீங்கள் தயாரித்து குடிச்சிட்டு நாங்கள் தொழிலில் வளர்றோம்னு பேசிட்டு இருக்கிறது வேடிக்கை இல்லையா? சரி, இந்த ஓடுதளம், இந்த விண்வெளி பாதையை நீங்கள் வடிவமைச்சிட்டீங்க. விண்ணூர்திகளை ஓட்டுற முதலாளி யாரு? இந்த நாட்டுக்கு, இவ்வளவு பெரிய நாட்டுக்கு சொந்தமாக ஒரு விண்ணூர்தி இருக்கா? அப்புறம் எதுக்கு அது அதில் வளர்ச்சியெல்லாம் ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க? இப்போ இந்தியாவில் இண்டிகோன்னு ஒரு வண்டி தான் ஓடுது. அந்த முதலாளி வளர்றாரு. நான் கூட எல்லா ஏர்போர்ட்டுக்கும் பேரை மாற்றிட்டு இண்டிகோ போர்ட்டுன்னு கூட வச்சு விடுங்க, ஏர்போர்ட்டுன்னு கூட வச்சு விடுங்கன்னு கூட சொன்னேன். அதில் எதுக்கு காமராஜ் பேர், அண்ணா பேரெல்லாம் வச்சுக்கிட்டு எதுக்கு இண்டிகோ ஏர்போர்ட்னு வச்சுட்டு போக வேண்டியதானே? இது எதுக்கு வீணா பெருமை பேசிட்டு இருக்கிறீங்க? தொழில் துறையில் நாங்கள் வளர்றோம், வானூர்தி போக்குவரத்தில் நாங்கள் முதன்மை வகுக்கிறோம் அப்படின்னு. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை சிக்கி கொண்ட நம்ம பிள்ளைகளை கூட்டிகிட்டு வர வானூர்தி இல்லை. இதுக்கிடையில நீங்கள் தொழில் வர
47ல இந்தியா வல்லரசை நோக்கி பயணிக்கும்.
நாடு இருக்குமா? என்னோட அச்சம், இந்தியாவுன்னு ஒரு நாடு 47 இருக்குமா? வச்சிருப்பீங்களா, வித்து தின்றுவீங்களா? நான் கேட்கறது விளையாட்டுக்கான கேள்வி இல்லை, ஆழமா ஆழ் மனதிலிருந்து வேதனையோடு எழுப்புற கேள்வி, சீரியஸ் கொஸ்டின். பங்களாதேஷ் இலங்கையில வந்த பொருளாதார வீழ்ச்சியால் ஏற்பட்ட புரட்சி இந்தியாவில் வராம உங்களால் தடுக்க முடியுமா? 47 வரைக்கும். 47ல சுதந்திரம் அடைஞ்சிங்க, இன்னொரு 47 வருது. இந்த 47 வரைக்கும் இந்தியா இருக்குமா? வச்சிருப்பீங்களா? ஏற்கனவே பாதிக்கு மேல முதலாளிகிட்ட கூறு போட்டு வித்துட்டீங்க. கல்வி யார்கிட்ட இருக்கு? மருத்துவம் யார்கிட்ட இருக்கு? போக்குவரத்து யார்கிட்ட இருக்கு? மின் உற்பத்தி யார்கிட்ட இருக்கு? விண்ணூர்தி நிலையம் யார்கிட்ட இருக்கு? கப்பல் கட்டும் துறைமுகம் யார்கிட்ட இருக்கு? எல்லாத்தையும் தனியாருக்கு முதலாளிகளுக்கு கொடுத்துட்டு 47ல நாடு அப்படி இருக்கும்னா நாடா இருக்குமா? அதானி அம்பானி வீடா இருக்குமா? சொல்லுங்க. உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளின் வேட்டைக்காடாக என் நாடு மாறிடுச்சு. இது ஒரு 10-15 முதலாளிகளின் சொந்த வீடா இது மாறிடுச்சு. இப்ப சாலைக்கு பேர் என்ன? தேசிய நெடுஞ்சாலை. 500 கிலோமீட்டருக்கு ஒரு முதலாளிக்கு ஒப்பந்தம் கொடுக்குற டெண்டர். அவன் 50 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை குறுக்க கட்டையை போட்டு வசூலிக்கிறானே. இப்ப ரோடு நாட்டோட தான், தனியார் முதலாளியோட தான். நீ ரோட்டை கூறு போட்டு வித்த மாதிரி நாட்டை கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்க. நீ 47 வரைக்கும் வச்சிருப்பியா நாட்டைங்கிறதான் என்னுடைய பயம். இதுக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? அப்புறம் தம்பி, சென்னை வந்து மாநகராட்சி விளையாட்டு திடல்களை தனியாருக்கு கொடுக்குது தமிழ்நாடு. சுடுகாடு இருக்குல்ல சுடுகாடு, அதை தனியாருக்கு கொடுக்குது. நீ பணத்தை வச்சுக்கிட்டு நிக்கணும், பணத்தை கட்டி ரசீது கொடுத்தா தான் உள்ள கொண்டு போகணும். அந்த நிலைமைக்கு வரப்போகுது உன் நாடு. எரிக்கிற புதைக்கிற சுடுகாடு தனியாருக்கு போக போகுது. அப்புறம் நீ என்ன பண்ணுவ? நீ பிறக்கிறதுல உன் பணத்தை எரிக்கிற வரை புதைக்கிற வரை நீ பணம் கட்டி முதலாளிக்கு சாகணும்.
சார் கன்னியாகுமரி
நீ கோயில் கருவறையவே வர்த்தகரையா மாத்தினவன். நீ அறிவை வளர்க்கிற அறிவு கருவறை வகுப்பறையவே வர்த்தகரையா மாத்தின ஆட்கள் நீங்க. கோயில் கருவறையில் இறையை வழிபடுகிற கருவறையே 10 ரூபா கொடுத்தா சாதாரண தரிசனம், 1000 ரூபா கொடுத்தா அதுக்கு தனி தரிசனம். அப்படி கோயிலின் வழிபாட்டு கருவறையவே வர்த்தகரையா மாற்றிய பெருமக்கள் நீங்க. வணங்குகிற தெய்வத்தையே கூறு போட்டு வித்த நீங்க இந்த நாட்டை விச்சு வச்சுட்டு போயிருவீங்களா? 47 கனவு காணணுமா? நான் 47 நாள் நல்லா வந்துடும் அப்படின்னா,
யூஜிசி நெட் தேர்வு வந்து பொங்கல் தினத்தில் நடத்த மத்திய அரசு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. பொங்கல் தினம் வந்து தமிழரோட பண்பாடு பண்டிகை. அந்த தினத்துல வந்து இது மாதிரி தேர்வு நடத்துறது வந்து
நீங்க நாட்டுப்பற்றை பத்தி பேசுறீங்கல்ல, இந்த நாடு ஒரே நாடா இருந்தா, ஒரே ரேஷன் கார்டா இருந்தா, தேசிய கீதத்தை இந்திய நாட்டு பண்ணை முதல்ல போட்டா தான் நாட்டுப்பற்று, இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது சொல்லுங்க. எனக்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத கனடா நாடு இந்த மாதத்தை, இந்த பொங்கல் மாதத்தை தமிழர் கலாச்சார மாதம் என்று அறிவிக்குது. ஆஸ்திரேலியாவுக்கு எனக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா தம்பி? அந்த நாடு இந்த ஜனவரி இந்த மாதம் முழுமைக்கும் தைப்பொங்கல் இதெல்லாம் கலாச்சார பண்டிகை, தமிழருடைய திருநாள்லாம் வர்றதுனால அது கலாச்சார மாதமா அறிவிக்குது. ஒரு வாரம் 2 நாள் இல்லை தம்பி, மாதமா அறிவிக்குது. நீங்க பார்த்திருப்பீங்க, பாராளுமன்றத்திலே அறிவிக்குது. ஏன் நாடு எனக்குன்னு ஒரு தேசிய இனம், இந்த நாடே பாரத நாடே பைந்தமிழர் நாடு, இந்திய நாடே ஏன் நாடு, எனக்கு ஒரு உலகத்தின் மூத்த இனத்தின் மகன் நான், எனக்கு ஒரு பண்டிகை வருது, என் தேசிய பண்டிகை பொங்கல், எனக்கு ஒரு திருநாள் வருது, இதை கொண்டாடுகிற அந்த காலகட்டத்தில் நீ ஒரு தேர்வை வச்சீன்னா இது தேச பற்று வருமா வெறுப்பு வருமா? இப்ப எது என் தேசம்? உலகத்துல இருக்க எல்லா நாடும் ஈழத்துல எங்களை அடிச்சு விரட்டிச்சிங்களா அகதியா அனுப்பும் போது எல்லா நாடும் தன்னாட்டு குடிமக்களா ஏத்துக்கிட்டு குடியுரிமை கொடுக்குது. உலகத்துல எல்லா நாடும், Australia, France, Germany, New Zealand, Sweden, Denmark, இங்க இருக்கிற நார்வே, இங்க இருக்கிற மலேசியா, சிங்கப்பூர், எல்லா நாடும். என் நாடு இன்னும் என்னை அகதியா வாழ வச்சிருக்கு 35 வருஷமா.
சார் கன்னியாகுமரியில
அப்ப எப்படி இருக்கும்? எப்படி எங்களுக்கு தேசப்பற்று வரும்னா எப்படி வரும்?
சார், கன்னியாகுமரியில வந்து திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தருக்கும் கண்ணாடி பாலம் அமைச்சிருக்காங்க சார். அப்புறம் அது இல்லாமல் சிந்துவெளி நாகரிகத்தோட எழுத்தை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு வந்து 10 லட்சம் அமெரிக்க டாலர், நம்ம இந்திய மதிப்பில் 8.5 கோடி ரூபா பணம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலயமா திமுக வந்து தமிழ் மேல மிகுந்த பற்று கொண்டதாக நினைக்கிறாங்க. அதான் டிசம்பர் கடைசி வாரத்துல வந்து திருவள்ளுவர் வாரமா கொண்டாடப்படுது.
இந்த அறிவிப்பால தமிழ் வளர்ந்துருது.
டிசம்பர் கடைசி வாரம் திருவள்ளுவர் வாரம்.
பள்ளிக்கூடங்களில் தமிழ் படிக்க வாய்ப்பு இருக்கா? தமிழ் படிக்க பள்ளிக்கூடங்கள வாய்ப்பு இருக்கா? தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா? அரசு பொது தேர்வுல 10ஆப்புல தாய்மொழியில எழுத வேண்டிய கட்டாயம் ஒன்றும் இல்லைன்னு அரசு சொல்லிட்டு அப்புறம் இதனால தமிழ் வளர்ந்துரும்னா எப்படி? தமிழ் தெருவில் தமிழ் இருக்கா? இருக்கா? எங்காவது தமிழ் இருக்கா? தலைநகர் சென்னையில கடற்கரையில நம்ம சென்னை அப்படின்னு எழுதியிருக்கு. நம்ம தமிழ்ல இருக்கு, சென்னை எதுல இருக்கு? இங்கிலீஷ்ல இருக்கு. நீயே தங்கிலீஷ்ல எழுதி வச்சுட்டு தமிழ் வளர்க்கிறேன்னா நக்கலா இருக்கா? அவங்கள பார்த்தா, எங்களை பார்த்தா எப்படி இருக்கு? கேனப்பைய மக்கள் இருக்கா?
சார், சென்னையில் வந்து சுகாதாரத்துறை சார்பாக அரசு துறை செயலாளர் கூட வந்து இந்த சீனாவில் பரவுகிற HMV virus சம்பந்தமான ஒரு ஆலோசனை கூட்டம் கலந்தாய்வு கூட்டம் இப்போ நடந்துட்டு இருக்குது. இதுல வந்து மத்திய சுகாதாரத்துறை அதிகாரிகளோட நம்ம மாநில சுகாதாரத்துறை அதிகாரிகள் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதாகவும் கண்காணிப்பில் வைத்திருப்பதாகவும் பொதுமக்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம், இந்த வைரஸை குறித்து எல்லாத்துக்கும் பொதுமக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும், முகக்கவசம் அணிஞ்சு வரணும்னு சொல்லி இப்போ ஒரு 10 விதமான அறிவிப்புகளை வந்து வெளியிட்டு இருக்காரு. இந்த தமிழக அரசினுடைய செயல்பாடுகள் இது எப்படி நீங்க அரசுக்கு நீங்க வெளிப்படுத்த நினைக்கிறீங்க, என்ன மாதிரி கட்டுப்பாடுகளை கொண்டு வரணும் அப்படின்றது நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தமிழக அரசுக்கு ஏதாவது சொல்ல
இல்லை இல்லை, அது அரசின் வேலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. குடிமக்களாக இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தருடைய வேலை. நம்ம உயிரை நம்ம இதை நம்ம தான் தற்காத்துக்கணும், பாதுகாத்துக்கணும். அது ஏற்கனவே கொரோனா வந்து நமக்கு பெரிய அனுபவம் இருக்குது. 3 ஆண்டுகளாக நம்ம பட்டாபாடு தெரியும். அதனால வருமுன் நம்ம எச்சரிக்கையாக விழிப்புணர்வோடு இருந்து நம்மளை நாமே தற்காத்து கொள்வது அதுதான் சரி. இவர்களை நம்பி பயன் இல்லை. வந்தால் ஒன்றும் இல்லை, அப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்தீங்கன்னா கபசுர குடிநீர் குடிங்க, நிலவேம்பு குடிங்கன்ட்டு அறிவிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம அதுக்கு முன்கூட்டியே நமக்கு ஏற்கனவே பயிற்சி இருக்குல்ல, அது மாதிரி நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அதில்
இல்ல அரசு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகளை இப்போதிலிருந்தே நடவடிக்கை எடுத்து வரணும்? அதாவது விமான ஊர்தியிலிருந்து இப்போது சோதனை தீவிரப்படுத்தணும், வெளி மாநிலம் வரக்கூடியவர்கள் ஏதாவது அவர்கள் நம்ம சோதனை செய்யணுமா, இல்ல மற்றபடியான
அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, அதெல்லாம் அவங்களே செய்வாங்க. ஏன்னா செஞ்சுருக்காங்கல்ல, சோதிப்பாங்க, கையுறை போட்டுக்கிறோங்க, முகக்கவசம், அந்த சானிடைசர் போடுறது, இதை தான் சொல்லுவாங்க.
இந்த அரசு அதுக்கான நடவடிக்கை எடுக்குமா?
அதை அவங்க சொல்லணும்னு நம்ம ஏன் காத்திருக்கணும்? நம்ம ஒவ்வொருத்தரும் அது கவனமாக இருந்துட்டா சரிதான். நான் சரியாக இருந்துட்டா, நீங்கள் சரியாக இருந்துட்டா, இவர் சரியாக இருந்துட்டா எல்லாம் சரியாயிருப்போம். அதில் போய் அரசு சொன்னாதான் நம்ம செய்யணும், அரசு செய்யணும், அரசு சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறது அது வீண், அது வீண். அதை விட்டுருங்க.
நான் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தாமாக முன் வந்து உயர்நீதிமன்றம் ஒரு விசாரணை எடுத்துக்கிட்டு கள்ளக்குறிச்சி விவசாய 70 பேர் இறந்துட்டாங்க. தாமாக முன் வந்து பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலை
முதல்வரும் துணை முதல்வரும் துறை ரீதியான அமைச்சர்கள் வந்து நேரில் ஆய்வு செய்து அந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகளும் கல்வி, பொருளாதாரம், சாலை வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும். ஆனால் இது வரைக்கும் அந்த அரசின் சார்பில் யாருமே வந்து அங்கே பார்வையிட வரல, யாருமே அங்கே வரல. இருக்க இருக்க கள்ளக்குறிச்சி விசச்சாராய சம்பவத்துக்கு அப்புறம் கொஞ்சம் சற்று வந்து கள்ளச்சாராயம் அங்கே ஓய்ந்திருந்தாலும் இப்போ கஞ்சாவுடைய வேட்டை ரொம்ப அதிகமாக இருக்குது. கல்வராயன் மலையில முழுக்க முழுக்க கள்ளச்சாராயத்துக்கு அப்புறம் இப்போ கஞ்சா ரொம்ப அதிகமாக இருக்குதான் சொல்லப்படுது. அதை பற்றி சொல்லுங்க.
சாராயம் காய்ச்சி எடுத்துட்டு வந்தோம், கஞ்சாவை விளைய வச்சு எடுத்துட்டு வரோம். மலையில வேற என்ன?
துணை முதல்வரோட செயல்பாடு எப்படின்னு இருக்கு?
நீங்க இப்படி ஒரு கேள்வியை கேட்குற அளவுக்கு இருக்கு, அப்ப நான் என்ன சொல்றது? அவ்வளவுதான் சார்.
சார், கள்ளக்குறிச்சியில் 68 சாலை NH 68 வந்து நிறைய விவசாயிகள், 50 40 விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. அண்ணன்ட்ட மனு கொடுத்ததாக சொல்கிறாங்க. அது அடுத்த கட்ட நடவடிக்கை.
அதான் கேட்டேன். அப்போ வந்து ரொம்ப குறைச்சி காசு கொடுத்துட்டாங்க சாலைன்னு. இதுன்னு. இங்கே ஒன்று தான் உங்களுக்கு, மக்களை வயிறு நிறைய பசியை போட்டு வானத்தில் பறக்கிறவங்களை பற்றியே கவலைப்படும் இந்த நாடு. காரில் போகிறவன் வேகமாக காரில் போகிறவனை பற்றியே கவலைப்படும். காரில் போகிறவனுக்கு பசிக்கும்ல, அவனுக்கு சோறு நீரும் கொடுக்குற விவசாயியை பற்றி கவலைப்படாது. இந்த 8 வழிச்சாலை, இந்த விண்ணூர்திகள் விரிவாக்கம், இந்த கப்பல் பயணம், இந்த துறைமுகங்கள் விரிவாக்கம், புதிய துறைமுக கட்டுமானம், இதையெல்லாம் வளர்ச்சின்னு கட்டமைக்குது. இதெல்லாம் நமது திட்டம் இல்லை. இந்த மெட்ரோ, இது உலக வங்கியின் திட்டம். என்னைக்கு ஒரு நாடு தனியார்மய தாராளமய உலகமய பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்டுச்சோ அப்ப அந்த நாடு சந்தையாயிரும். சந்தையாகும் போது ஒரே கேள்விதான், சந்தையில் வர்த்தகம் நடக்குமா, மக்களுக்கான வாழ்க்கை நடக்குமா? என்ன சொல்லுங்க நீங்க, என்ன நடக்கும் சந்தையில? வர்த்தகம் நடக்கும். இங்கே இருக்கிற வெளிநாட்டு உள்நாட்டு பெரும் முதலாளிகள் உற்பத்தி செய்கிற பொருள்களை விரைந்து எடுத்துட்டு போக இந்த 8 வழிச்சாலை, இந்த 4 வழிச்சாலைகள் சாலை தேவைப்படுது. மக்களுக்கான பயணத்திற்கு எந்த மக்கள் வீதியில வந்து எங்களுக்கு 8 வழியில ஒரு பாதை போட்டு கொடுங்கன்னு கேட்டாங்க? யாரு கேட்டா? கால்நடையா நடந்து போய் களை கொட்டு மண்வெட்டி வச்சு நிலத்தை கொத்தி விவசாயம் பார்க்கிற நிலத்தை பறிச்சுக்கிட்டு கார்ல போனவ பத்தியே நீ கவலைப்படுறியே. ஏதான் போறிய, வீட்டுல போய் சாப்பிடுவிய, சாப்பாடு எங்க இருந்து வரும்? வீட்டுல போய் சாப்பிடுவிய, சாப்பாடு எங்க இருந்து வரும்? ஒரு அடிப்படை தானே. இருக்கிறதே சிறை நிறைவா வாழணும். இந்த மாதிரி கட்டமைப்பு கேரளாவில் எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கீங்களா? தொட்டதுக்கெல்லாம் 8 வழி, தொட்டதுக்கெல்லாம் சிப்கார்டு, தொட்டதுக்கெல்லாம் ஸ்டெர்லைட்டு, தொட்டதுக்கெல்லாம் மீத்தேன் ஈத்தேன். ஏன் நீங்க அங்கே எடுக்க மாட்டேங்கிறீங்க?
நிலவியல் அமைப்பு கேரளாவில்.
நாங்க சமநிலமா இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. என்ன, காவிரி படுகையில் மீத்தேன் ஈத்தேன் இருக்கு, கங்கை படுகையில் மீத்தேன் ஈத்தேன் இருக்கா இல்லையா? ஏன் எடுக்கல?
இந்தியா முழுமைக்கும் மலைகள் இருக்கு. ஏன் அங்க நீட்டின ஆய்வு எடுக்கல? நீட்டின ஆய்வு ஏன் அங்க நடத்தல? ஏன் தமிழ்நாடை தேடி வந்து என்னுடைய தேனியில் இருக்க மேற்கு தொடர்ச்சி மலையில தான் அந்த நீட்டு ஆய்வை நடத்தணும்னு எந்த கோயில்ல நேர்ந்துக்கிட்டேன்? ஏன்னா இங்க கேப்பாரற்று கிடக்குது. ஒரு நாடு தலைவனற்று இருக்குது. இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிற ஒருத்தன் இல்லாதனால ஆயிரக்கணக்கான என் ஜனம் நீ வந்து டங்ஷன் தொழிற்சாலை அந்த சுரங்க தொழில் தொடங்கக்கூடாதுன்னு அங்கே வந்து நிற்கிது. சிப்காட்டுக்கு நீ இந்த தொழில் நிலத்தை எடுக்காதேன்னு மனு கொடுத்துக்கிட்டேன்ட்டு நிற்கிது. என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அவனோட சேர்ந்து நானும் கத்தலாம் அழுகலாம். அதிகாரத்தில் இருக்கவங்க அதை பற்றி கவலைப்படவே இல்லையே.
தொடர்ந்து தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி இப்ப தற்போது இருக்கிற சூழ்நிலை கூட்டணி ஆட்சி இல்லாம ஆட்சி வர்றது ரொம்ப சிரமமான சூழ்நிலை இருக்கிற தொடர்ந்து அண்ணன் தனிச்சையா நிக்கிறீங்க. அண்ணனோட பின்பற்றி வர தம்பிகள்
அதெல்லாம் யார் உங்களுக்கு சொல்றது? இந்த தனிச்சு தனிச்சு நின்னா வெல்ல முடியாது, கூட்டணி ஓட்டு விழுக்காட்டு எவ்வளவு?
பின்பற்றி வர தம்பிகள்.
உங்களுக்கு மனச்சான்றுன்னு ஒண்ணு இருந்தா ஒருத்தனை கூட தனியா நின்று போட விட எல்லாரையும் அந்த சாக்கடையில போய் கலந்துருன்றீங்க. நீங்க அப்படித்தானே சொல்ல வரீங்க. நீங்க கூடி கொள்ளையடிச்சா அது நியாயம்னு ஆயிருமா? சரி, இப்ப இவ்வளவு கேள்வி என்கிட்ட கேட்டிருக்கீங்க, நான் பதில் சொல்றேன்ல. இந்த கட்சியில கூட்டணி வச்சிருக்க தலைவர்கள் யார்கிட்டயாவது பேசுங்க, அல்லது தலைமையேற்றுக்க தலைவர்கிட்டயாவது பேசுங்க. யாராவது பதில் இருக்கான்னு பாப்போம். என்கிட்ட பதிலாவது இருக்குல்ல, அதுக்காகவாது என்னை விடலாம்ல. நீங்க சும்மா போட்டு நீனும் கூட்டணிக்குள்ள போ, நீனும் கூட்டணிக்குள்ள போ அப்படின்னா கூட்டணி வைக்காமலும் வெல்ல முடியும், வாக்குக்கு காசு கொடுக்காமலும் வெல்ல முடியும், பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை மாற்றி மக்களுக்கு தன்னலமற்று உண்மையை நேர்மையாக சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருக்கவனும் வெல்ல முடியும். வழி வழியாக வாரிசுகள் தான் பரம்பரை பரம்பரையாக அரசியல் செய்த அதிகாரத்தில் இருந்தவன் பிள்ளைகள் தான் வெல்ல முடியும் வர முடியும் என்கிற நிலையை மாற்றி எளிய பிள்ளைகளும் இந்த நிலத்தில் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்க முடியும். நீங்க பார்க்கத்தான் போறீங்க. பேரறிஞர் அண்ணா வரும்போது சாதாரண எளிய மக்கள்லாம் வந்தாங்கல்ல, அப்ப அதை மாறுதலாக தானே பார்த்தீங்க. அப்படிதான் நீங்க இதையும் பார்க்கணும். கூட்டணி வச்சா தான் வெல்ல முடியும், இல்லைன்னா முடியாது அப்படின்னு. அது உங்க கருத்து, அது விதி கிடையாது. அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி தனிச்சு நின்று வென்னாரு சொல்லுங்க? 2014 தனிச்சு நின்று அம்மையார் ஜெயலலிதா 37 இடம் எப்படி பாராளுமன்றத்தில் வெல்ல முடிஞ்சது? அரவிந்த் கெஜ்ரிவாலால பஞ்சாப்லையும் டெல்லியிலையும் தனிச்சு நின்று வெல்ல முடியும்னா ஏன் சீமானால வெல்ல முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
யாருக்கு கூட்டணி தேவைப்படும்? மக்களை முழுமையாக நம்பாதவர்களுக்கு. நான் என் மக்களை முழுமையா நம்புறேன், முழுமையா நேசிக்கிறேன், அதனால தனிச்சு நிக்கிறேன். நான் தனிச்சு நிக்கிறேன்னு உங்களுக்கு யார் சொன்னது? இந்திய பெருநிலத்திலே வலுவான கூட்டணி வச்சிருக்கிறது நான் தான். 8 கோடி மக்களை நம்பி 8 கோடி மக்களோடு சேர்ந்து மக்களுக்காக மக்களிடமிருந்தே வந்த ஒருவன் அந்த மக்களோடு சேர்ந்து நிற்கிறேன். நான் தானே பெரிய கூட்டணி. மக்களை நம்பாதவங்க அரை விழுக்காடு நீ வா, நீ ஒரு விழுக்காடா நீ வா, நீ கால் விழுக்காடு வச்சிருக்கியா ஓட்டு நீ வா. நான் யாரையும் நம்பல. நீங்க சொன்னீங்களா மனு கொடுத்த விவசாயி அவர், இவர் கேட்டார்ல கள்ளச்சாராயம் குடிச்ச அண்ணன் இப்படி ஆயிடுச்சுன்னு, அதுக்கு பிறகு பொருளாதாரத்தில் பின்னடைஞ்சிட்டாங்கன்னு ஒண்ணு. அந்த மக்கள்.